பாஜக தனக்கு பெற்ற அரசியல் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு சமூக நீதியை தொடர்ந்து நிலைநாட்டி வருகிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக பட்டியலின மற்றும் பழங்குடியின சமுதாயத்தில் இருந்தவர்களை குடியரசுத் தலைவர் நாற்காலியில் அமர வைத்தது. மேலும் 2002 ஜனாதிபதியை தேர்வு செய்ய வாய்ப்பு கிடைத்த பொழுது அப்துல் கலாமை அந்த பதவியில் அமர வைத்து அழகு பார்த்தது பாஜக அரசு. இது சமூக நீதி இயக்கம் என்று பாஜக மேடைகளில் முழங்கியதில்லை. ஆனால் செயல் வடிவத்தில் அதை உறுதி செய்தது. ஆனால் தமிழகத்தில் இருக்கும் திமுகவோ நாங்கள் சமூக நீதி இயக்கம், பெரியாரின் மண், நாங்கள் தான் அனைவரையும் படிக்க வைத்தோம், நாங்கள் போட்ட பிச்சைகள் என பெருமை பேசிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் உண்மை நிலவரம் என்ன? தமிழக அமைச்சரவையில் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியின அமைச்சர்களின் புரோட்டோகால் வரிசை என்ன? அவர்கள் வகிக்கும் துறைகள் என்ன? முக்கியமான துறைகளுக்கு பட்டியலின அல்லது பழங்குடியினத்தவரை அமைச்சராக ஆக்கியிருக்கிறதா இந்த திமுக? இல்லவே இல்லை, வெறும் பேச்சுதான். இதை தமிழக மக்கள் முழுவதுமாக உணரத் தொடங்கிவிட்டனர். இந்த போலி சமூக நீதி அரசியலுக்கு மத்தியில் ஆளும் மோடி ஆட்சியும் சமூக நீதியின் இலக்கணமாக திகழ்ந்து வருகிறது. இந்தியாவின் ரயில்வே வாரியம் மிகவும் பழமையானது. ரயில்வே துறையின் கீழ் இயங்கி வருகிறது. இந்த வாரியம் ஆங்கிலேயர்களால் 1903ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தொடங்கப்பட்டது முதல் 121 ஆண்டுகள் வரை பட்டியல் இனத்தவர் யாரும் தலைவர் பொறுப்பிற்கு வந்ததில்லை. தற்போது இந்த வாரியத்தின் தலைவராக உள்ள ஜெயவர்மா சின்ஹாவின் பதவிக்காலம் வரும் 31ஆம் தேதி முடிவடைகிறது. இவருக்கு பின் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவரை தலைவராக தேர்ந்தெடுக்க அமைச்சரவை நியமன குழு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இவர் ரயில்வே மேலாண்மை சேவை பிரிவில் தற்போது பணியாற்றி வருகிறார். இப்படி ஏற்ற தாழ்வுகள் அகற்றி பிரதமர் மோடி அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளை வழங்கி வருகிறார். ஆனால் இந்து சமுதாயத்தை பிளக்கும் நோக்கில் காங்கிரஸ் சாதி அரசியலை கையில் எடுத்து வேலை செய்து வருகிறது. ராகுலுக்கு அடுத்து பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்த மல்லிகார்ஜுன கார்கே அந்த கட்சியின் தலைவர் பதவி வந்தார். அவர் வந்தவுடன் காங்கிரஸில் சமூக நீதியை பார்த்தார்களா என அந்த கட்சியினர் பெருமை பேசி தொடங்கினர். ஆனால் அவர் வந்ததே எதனால்? அவர் ராகுல் மற்றும் சோனியா காந்திக்கு நல்ல தலையாட்டி பொம்மையாக இருப்பதனால்தான் அந்த பதவிக்கு வந்திருக்கிறார் என்பது நமக்கு காலப்போக்கில் தான் தெரிய வந்தது. ஜனாதிபதிகள், மாநில முதல்வர்கள், முக்கிய துறை அமைச்சர்கள் என தனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளின் மூலம் பாஜக சமூக நீதியை நிலைநாட்டி வருவதும், பாஜகவை எதிர்க்கும் கட்சிகள் வெறும் வெட்டி பேச்சை மட்டுமே பேசுவதால் தான் மக்கள் தொடர்ந்து பாஜகவிற்கு ஆதரவளித்து வருகின்றனர் என விமர்சன பார்வைகள் எழுந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.